வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு தன சேர்க்கை. என்னதான் ஒன் ஒரு மனிதன் வந்து கை நிறைய சம்பாத்தியம் பண்ணினாலும் அந்த சம்பாத்தியத்தை வந்து சேர்த்து வைப்பது என்பது தான் புத்திசாலித்தனம். அந்த பணம் வந்து கையில் தங்கணும், அந்த தனம் வந்து நம்மக்கிட்ட சேரணும், நம்மளோட நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா அதற்கு வந்து சில ஜாதக அமைப்புகள் வந்து உறுதியாக இருக்க வேண்டும். அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனஸ்தானமான இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்து அதிபதி, அதே போல் ஐந்தாம் இடம், அதே போல் ஒன்பதாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடம். இந்த இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்றாம் இடத்து அதிபதிகள் பெரும்பாலும் நீச்சம், வக்ரம், வலிமை இழப்பது, மேலும் பாவகிரக கூட்டணிகளில் சேர்வது, மறைவு ஸ்தானங்களில் சென்று அமர்வது, இது போன்ற இன்னல் படாமல் ஓரளவுக்கு சுபத்தன்மையோடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு தன சேர்க்கை என்பது சிறப்பாக அமையும். அதை விடுத்து இரண்டாம் இடத்து அதிபதியும் பாதிக்கப்பட்டு ஐந்து ஒன்பது பதினொன்றாம் இடத்து அதிபதிகளும் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த இடங்களில் சிறப்பு இல்லாத அளவுக்கு பாவகிரகங்களினுடைய பார்வை தொடர்பு ஏற்பட்டால் கண்டிப்பாக சம்பந்தப்பட்ட நபர் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அவரால் பணத்தை சேர்த்து வைப்பது என்பது இயலாத காரியமாக இருக்கும். ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.